சங்கைமிக்க எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா வரைக்கும் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் கருணையும் கிருபையும் அல்லாஹ்வினுடைய வசந்தம் பொங்கக்கூடிய அவர்கள் இந்த உம்மத்திற்கு ஒரு பாக்கியமாக கிடைக்கப்பெற்ற இந்த என்ற பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணால் கண்டதில்லாத சூழலில் வாழ்ந்து அளவு கொண்ட பிரியப்படக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எங்கு என்பதாக கூறுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் செய்த குற்றத்தை காலங்கள் திடீரென ஏற்படுகிறது. உனது முஹம்மதை முஹம்மதை பொருட்டாக வைத்து அல்லாஹ் பொருட்டாக வைத்து அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல எந்த பேச்சு இருப்பதை நான் கண்டேன். அதனால் அந்த பெயரை உச்சரித்தான். வாழ்ந்த அனைத்து வாழ்ந்த அனைத்து வாழ்க்கைகளுக்கும் ஒரு பெரும் வரலாற்றை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி அவர்கள் மீது பாசம் கொள்ளாதவர்கள், அன்பு கொள்ளாதவர்கள் யாரும் கிடையாது. இறை மறுப்பாளர்களும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஏதோ ஒரு வகையில் அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். அபூ ஜஹல் எவ்வளவு கடுமையான முறையில் நபி அவர்களையும் இஸ்லாத்தையும் எதிர்த்தவர். நபியவும் இஸ்லாத்தையும் கடுமையா எதிர்த்த ஆள் அபூ ஜஹல். ஆனால் அபூ ஜஹலிடத்தில் இருந்த ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைமுகமாக சென்று அவர்கள் ஓதுவதை கேட்டு ரசிப்பானாம் அபூ ஜஹல். இறைவனே இல்லை என்று சொன்னவர்கள் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைகளை மதித்தார்கள், பெருமானார் அவர்களுடைய சொற்களை மதித்தார்கள், அவர்களின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். ஐயா பெரியார் இருக்கார்ல, ஒரு கிராமத்துல ஒரு புத்தக வெளியீடு நிகழ்ச்சிக்காக அவரை கூப்பிடுறாங்க. அந்த கிராம மக்கள் சமத்துவமா பழகக்கூடியவர்கள், ஹிந்து முஸ்லீம் எல்லாம் நண்பர்களாக பழகக்கூடியவர்கள். அந்த ஊர்ல அந்த திருவிழா ஒரு புத்தக வெளியிட விழா வச்சிருக்காங்க. அப்போ எங்க உஸ்தாதுகளுக்கு உஸ்தாத் அப்துல் ரஹ்மான் மர்ஹூம் அப்துல் ரஹ்மான் ஏஇஎம் அப்துல் ரஹ்மான் ஹஸ்ரத் அவங்க அந்த நிகழ்வுகள்ல கலந்துக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல ஐயா பெரியாரை கூட்டிட்டு வராங்க, அந்த நிகழ்வுக்காக கூட்டிட்டு வராங்க. அப்போ அவர் சொல்றாரு, எனக்கு இந்த கூழ் கஞ்சி இருக்கு பாருங்க, அதுதான் அவர் பெரும்பாலும் சாப்பிடக்கூடிய. நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி எனக்கு மற்ற சாப்பாடெல்லாம் எதுவும் தயார் செய்யாதீங்க, அந்த கூழ் அந்த கஞ்சி மட்டும் இருந்தால் போதும், அதை மட்டும் ஒரு பானையில் ஊற்றி வைங்க, நான் அதுதான் சாப்பிடுவேன் அப்படின்னு இருக்காங்க. நிகழ்வெல்லாம் முடியுது. எல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி அந்த கூழை குடிக்கிறார். பெரியாருக்கு தெரியும், நம்ம பார்த்துருப்போம், அவருடைய ஃபோட்டோக்கள்லாம் பார்த்துருப்போம். மீசை ரொம்ப பெருசாக இருக்கும், மீசை முடி ரொம்ப பெருசாக இருக்கும். அப்போ அவர் வந்து இந்த கூழ் குடிக்கிறார், அந்த கஞ்சி குடிக்கிறார், அது மீசையிலலாம் படுது. துணி எடுக்கிறாரு, துடைக்கிறாரு, மறுபடியும் குடிக்கிறாரு, துணி எடுக்கிறாரு, துடைக்கிறாரு, மறுபடியும் குடிக்கிறாரு. அப்போ பக்கத்தில் இருந்த அப்துல் ரஹ்மான் ஹசரத் சொன்னாங்களாம், ஐயா இந்த மாதிரி நிலைமை ஏற்படக்கூடாதுன்னு தான் எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீசையை கத்திரிக்க சொல்லியிருக்காங்க. அந்த மீசையில் இருக்கக்கூடிய நம் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் நாம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில், குடிக்கக்கூடிய பானங்களில் அவைகளெல்லாம் கலந்துவிடும் என்பதற்காக ஒரு மருத்துவ ரீதியில் உடல் ஆரோக்கியத்தை கருதி நபி அவர்கள் சொன்ன அந்த செய்தி, மீசைய நல்லா கத்திரிச்சிருங்க, தாடியை வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் எல்லா இஸ்லாமியர்களும் மீசையை கத்திரிக்கிறோம். அப்போ பெரியார் சொல்றாரா, என்னப்பா சொல்றீங்க, முழு முஸ்லீம்களுக்கும் தலைவர் ஒரு மீசை கத்திரிக்கிறது கூடவா சொல்லியிருக்காரு? பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஒரு தலைவர் இந்த அளவுக்கு தன்னுடைய தொண்டர்களுக்கு இப்படி ஒரு விஷயங்கள்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னு அவ்வளவு வியப்பாக அவர் அந்த இடத்தில் கேட்கின்றார். ஆக எல்லாராலும் எல்லார் வார்த்தைகளாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவரப்பட்டவர்கள். அவர்களுடைய குணங்கள், நடை, உடை, பாவனைகள், அவர்களுடைய பேச்சுக்கள், அவர்கள் அடுத்தவர்களிடத்தில் பழகக்கூடிய அணுகுமுறைகள், இவைகளெல்லாம் எல்லா மனிதர்களாலும் ஈர்க்கப்பட்ட ஒரு செய்தி, எல்லா மனிதர்களாலும் ஈர்க்கப்பட்ட விஷயம். இன்னும் சொல்ல போனா நம்ம கூகுள்ல who's the best human in the world அப்படின்னு நீங்க சர்ச்ல கொடுத்தீங்கன்னு வைங்க, அதுல ஃபர்ஸ்ட் வந்து நிக்கிறது ஸல்லல்லாஹு முதலில் அதில் தோன்றுவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேர் தான். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா நபர்களாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெரும் பல்கலைக்கழகமாக வாழ்ந்து சென்றிருக்கின்றார்கள். சென்னை போன்ற பகுதிகளில் அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு காட்சியை நான் கூறுகிறேன். ஆட்டோவுக்கு பின்னாடி பக்கம் எதுனா எழுதி வைப்பாங்கல்ல, திருக்குறள் எழுதுவாங்க, இல்லை வேற ஏதாவது ஒன்று அவங்களுக்கு தெரிஞ்ச கவிதைகளை ஏதோ ஒன்று எழுதுவாங்க. ஒரு சில ஆட்டோக்கள்ல பின்னாடி எழுதப்பட்டிருக்கு, நீங்கள் தர்மம் செய்வதால் உங்களுடைய செல்வத்தில் ஒருபோதும் குறைவு ஏற்படாது அப்படின்னு எழுதியிருக்கு. உழைத்து உண்பதே மிகவும் சிறந்த செயலாகும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு நல்ல முறையில் பணிவிடை செய்யுங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படின்னு எழுதியிருக்கும். கொஞ்சம் முன்னாடி போய் அந்த ஆட்டோ ஆட்டோ ஓட்டுறவரை பார்த்தீங்கன்னு வைங்க, திருநீர் போட்டு பொட்டு வச்சிருப்பாரு. மாற்று மத சகோதரர்கள் அவர்கள் தங்களுடைய ஆட்டோவுக்கு பின்னாடி எழுதப்பட்டிருக்கக்கூடிய வாசகங்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த வாசகங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு உபதேசம் என்ற பெரும் சொத்தை விட்டு சென்றிருக்கின்றார்களே, அவைகள் எல்லாம் மாற்று மதத்திற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கின்றது. அந்த ஆட்டோவுக்கு பின்னாடி போகக்கூடிய யாரா இருந்தாலும் அதை படிப்பாங்க. இப்படி எல்லா வகையிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இந்த களப்பணி என்பது இந்த உம்மத்திற்கு கிடைத்த ஒரு பெரும் வெற்றி. எல்லா மனிதர்களாலும் ரசிக்கப்படக்கூடியவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பு கொண்டவர்கள். அவர்களின் மீது சஹாபாக்கள் வைத்திருந்த அன்பு அளவு கடந்தது. அல்லாஹ் அவர்களின் மீது வைத்திருந்த அன்பு அளவு கடந்தது. ஒரு அடியார் நபி அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லும் பொழுது அல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றான். தன்னுடைய நபியின் மீது, தன்னுடைய ஹபீபின் மீது ஸலவாத்து சொல்லப்படக்கூடிய அந்த மனிதர் கேட்கக்கூடிய காரியங்களை அல்லாஹ் லேசாக்கி வைக்கின்றான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நீங்க துவா கேட்குறீங்க அல்லாஹ்விடத்துல, அல்லாஹ்விடத்துல நீங்க கையேந்தி உங்களுடைய தேவைகளை துஆவாக கேட்கிறீர்கள். அந்த துஆ வானத்தில் அந்தரத்தில் நிற்கிறது. அது எப்பொழுது அல்லாஹ்விடத்தில் சென்று அடையும் என்று உங்களுக்கு தெரியுமா? உங்களுடைய துஆவின் ஆரம்பத்தில் நீங்கள் ஸலவாத்து சொல்லாத வரை, உங்களுடைய துஆவின் இறுதியில் நீங்கள் ஸலவாத்து சொல்லாத வரை அந்த துஆ அல்லாஹ்விடத்தில் சென்று அடைவதில்லை. உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, துஆவிற்கு ஆரம்பத்திலேயும் துஆவினுடைய முடிவிலேயும் நீங்கள் நபியின் மீது சொல்லப்படக்கூடிய அந்த ஸலவாத்தை கொண்டு அந்த துஆ அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது. இது உமர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சொல்லப்படக்கூடிய ஸலவாத்தினுடைய மகத்துவம் என்ன தெரியுமா?
அதை கொண்டு உங்களுடைய பாவ கரைகள் எல்லாம் அகற்றப்படுகிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்றாங்க. இப்படி எல்லா நபர்களாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் அன்பாலும் அவர்களுடைய அரவணைப்பாலும் ஈர்க்கப்பட்டவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட உட்கார்ந்திருக்காங்க. எத்தனையோ முக்கியமான விஷயங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி உட்கார்ந்து பேசுவாங்க. அந்த மாதிரி தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியில் உரையாடிட்டு இருக்கும் பொழுது ஒருவர் ஒரு தட்டுல அழகான ஒரு ஆடை, அந்த ஆடையை பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு, கண் கவரக்கூடிய வகையில் அந்த ஆடை இருக்கு, வெண்ணிற ஆடை. அதை அப்படியே எடுத்துட்டு வர தட்டுல நபி அவர்கள் கிட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், இது நான் யமன் தேசத்துக்கு ஒரு வியாபார விஷயமா போயிருந்தேன். வியாபாரத்தை முடித்து கொண்டு திரும்பும் பொழுது அந்த மார்க்கெட்ல எனக்கு தெரிஞ்ச நான் பொருட்களை கொடுத்து வாங்குவேன்ல, அந்த இடத்துல இந்த ஆடையை நான் பார்த்தேன். உங்களுக்கானதாகவே என்னுடைய உள்ளத்தில் பட்டது யா ரசூலல்லாஹ். பார்ப்பதற்கு மிகவும் அழகான ஒரு ஆடை, இது உங்களுக்கான ஆடையாகவே எனக்கு தோணுச்சு. அந்த ஆடையை பார்த்தவுடன் உங்கள் நினைவுதான் எனக்கு வந்தது யா ரசூலல்லாஹ். அந்த ஆடையை நான் வாங்கிட்டேன், அதை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், என்னுடைய அன்பளிப்பு, நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் யா ரசூலுல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பளிப்புகளில் அது எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் சரி, கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்வார்கள். நபி அவர்களுடைய இன்னொரு அழகிய நடைமுறை என்ன தெரியுமா? யார் நபி அவர்களுக்கு அன்பளிப்பு தருகிறார்களோ அவர்களுக்கு முன்பதாகவே அந்த பொருட்களை பயன்படுத்துவார்கள். அவங்க சந்தோஷம் அடையிறதுக்காக. ஏதாவது பழங்கள், உணவுப் பொருட்கள் கொடுத்தாங்கன்னு வைங்க, சஹாபாக்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டு நபி அவங்க அந்த நேரத்திலே சாப்பிடுவாங்க. வேறு ஏதாவது நறுமணம் போன்ற பொருட்கள் அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டதுன்னு வைங்க, சஹாபாக்களுக்கு எல்லாம் தடவி விட்டு நபி அவங்களும் தடவிக்குவாங்க. இது நபி அவர்களுடைய ஒரு அழகிய பாணி. அப்ப அந்த ஆடை வந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஆடையை நான் போடட்டுமா, நீங்க பாக்குறீங்களா, நான் போட்டு வரட்டுமான்னு கேட்குறாங்க. யா ரசூலுல்லாஹ், எங்கள் கண்ணால் அதை காணுவதற்கு நாங்கள் மிகவும் தவம் இருக்கின்றோம் யா ரசூலுல்லாஹ், நீங்க அதை போடுங்க. நபி அவர்கள் வீட்டுக்குள்ள போறாங்க. தன்னுடைய பழைய ஆடையை கழற்றி விட்டு இந்த புது ஆடையை போடுறாங்க. போட்டு வெளியே வராங்க. எல்லா சஹாபாக்களுடைய பார்வையும் சற்று நேரம் நபி அவர்களின் மீதிருந்து விலகவே இல்லை. உறைந்து போய் நின்றார்கள் அனைவர்களும். காரணம், நூறுன் அலா நூர், ஒளிக்கு மேல் ஒளி என்று சொல்வதை போன்று நபி அவர்கள் அந்த ஆடையை அணிந்து வந்ததற்கு பின்னால் மிகவும் அழகிய காட்சி.
அதை கிதாபுகளில் இந்த வரலாறுகளை எழுதும் பொழுது மிகவும் வர்ணித்து எழுதுகிறார்கள். நபி அவர்கள் சாதாரணமான ஆடையிலேயே அவ்வளவு அழகா இருப்பாங்க, ஒரு பௌர்ணமி நிலவை போன்று ஒழிக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட ஒரு ஆடையை அணிந்ததற்கு பின்னால் நபி அவர்களுடைய அந்த தோற்றம், அந்த வெளிச்சம் எங்களுக்கு ஏதோ ஒரு பரவசத்தை உண்டாக்கி விட்டது. எல்லாரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண் கூட கண் குளிர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருந்தோம். யாரும் நபி அவர்கள் மீதிருந்து பார்வையை விலக்கவே இல்லை. திடீரென ஒரு நபர் நபி அவர்களுடைய ஆடையை பிடிச்சு அப்படியே இழுத்துட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ஆடையை பிடிச்சு அப்படியே இழுத்துட்டார். அவரை இழுத்த இழுப்புல நபி அவங்க கொஞ்சம் தடுமாறிட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி பார்த்துட்டு, என்னப்பா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவர் எந்திரிச்சு, யா ரசூலல்லாஹ், என்கிட்ட நான் போட்டிருக்க இந்த ஆடையை தவிர வேற எந்த ஆடையும் இல்லை, எனக்கு இந்த ஆடையை நீங்க கொடுத்துடுறீங்களா அப்படின்னு கேட்கிறார். எனக்கு இந்த ஆடையை நீங்க கொடுத்துருங்களேன். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கரம் கேட்காமலேயே ஒருவருடைய நிலையை புரிந்து அள்ளித்தரக்கூடிய கரம், என்றும் சுருங்கிய கரம் கிடையாது. அது ஒருத்தரை பார்த்து விட்டால் அவருக்கு என்ன தேவை என்பதை பார்வையாலேயே புரிந்து கொள்ளக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட மறுகணம் வீட்டுக்குள் சென்றார்கள். புதிய ஆடையை கழட்டினார்கள். தான் அணிந்திருந்த அந்த பழைய ஆடையை அணிந்து கொண்டு இந்த புது ஆடையை அப்படியே மடிச்சு கொண்டு வந்து அந்த சஹாபி இடத்துல கொடுத்துட்டாங்க. சொல் கொடுத்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்க. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான் சொல்லிட்டு போயிட்டாங்க. கொடுத்தவருக்கும் அந்த ஆடை யார் அன்பளிப்பா கொடுத்தார்களோ அவருக்கும் துவா செய்து அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான் அப்படின்னு போயிட்டாங்க. சுத்தி இருந்த சஹாபாக்கள் எல்லாம் இவரை திட்டி தீர்த்தாச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டிருந்த அந்த ஆடை எவ்வளவு அழகா இருந்துச்சு, பார்க்க எவ்வளவு கண் குளிர்ச்சியா இருந்துச்சு. நாங்களாம் மெய் மறந்து நபி அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த ஆடை நபி அவங்க தொடர்படியா போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா எவ்வளவு அழகா இருந்திருக்கும். இப்படி நீ பண்ணிட்டியே, நபி அவங்க கிட்ட போய் இப்படி அந்த ஆடையை நீ கேட்டு வாங்கிட்டியே, ஆ, நீ வேற ஏதாவது ஒண்ணு ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்க கூடாதா? நபி அவங்க கிட்ட தான் கேட்டு வாங்கணுமா? அவங்க போட்டிருந்த அந்த ஆடையை தான் கேட்டு வாங்கணுமா? அதுவும் நபி அவங்க போட்டதுக்கு பின்னாடி அந்த ஆடையை பிடிச்சி இழுக்க வேற செஞ்சியப்பா, என்னப்பா இப்படி பண்ணிட்டியே? எல்லாரும் திட்டுறாங்க. அவர் அப்படியே தலை குனிஞ்சு நிக்கிறார். அப்படியே தலையை நிமிர்றாரு. கண்ணுல இருந்து கண்ணீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கு, அழுகுறாரு. அப்ப அவர் சொல்றார், இந்த ஆடை நபி அவர்கள் உடலை தழுவும் வரை நான் தாமதித்திருந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அந்த சஹாபி கொண்டு வந்து ஆடையை கொடுத்த உடனே நான் கேட்டிருந்தா என் ரசூல் கொடுத்திருப்பாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அந்த அந்த நபர் கொண்டு வந்து கொடுக்கிறார், யா ரசூலுல்லாஹ் இந்த ஆடை உங்களுக்கு அன்பளிப்பா தரேன் அப்படின்னு அவர் கொடுத்த மறுக்கணமே நான் கேட்டிருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதே என் கரத்தில் கொடுத்திருப்பார்கள். நபி அவர்கள் அந்த ஆடையை அணியும் வரை நான் தாமதித்திருந்தேன். காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய மௌத்துக்கு பின்னால் எனக்கு கஃனாக அந்த ஆடை, உடலை தழுவிய அந்த ஆடை என்னுடைய கஃன் துணியாக வரும் பொழுது கபரில் எனக்கு வேதனை செய்யப்படாது. நபி அவர்கள் வாழ்நாள் உடலில் ஒரு நிமிடம் ஒரு கணம் அவர்களது உடலை நுகர்ந்த அந்த ஆடை என்னுடைய உடலில் வந்தால் கபரில் எனக்கு நிச்சயம் வேதனை கிடையாது என்ற மதீனாக்குள்ளெல்லாம் நபி அவர்களை ஒரு குடிக்கிறாங்க குடிக்கிறாங்க வெயில் படாம இருக்கிறதுக்காக. அவர்களை தொடர்ந்து வந்த தபா அவர்கள் ஸல்லல்லாஹு அதிகப்படுத்தலாமே, அப்ப எங்களுக்கு ஸலவாத்துக்காகவே நான் ஒதுக்குகிறேன் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் சொல்றாங்க, இன்னும் கொஞ்சம் யா ரசூலுல்லாஹ், அந்த மூன்று பங்கும் ஒரு நாள் முழுக்க நான் உங்களின் மீது ஸலவாத்து கூறக்கூடியதாக நான் மாறிவிடுகிறேன் யா ரசூலுல்லாஹ். இதற்காகவே அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவான், உங்களது கண்ணியத்தை உயர்த்துவான் என இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நபி அவர்களின் மீது நாம் வைக்கக்கூடிய அன்பு, அவர்களின் சுன்னத்துகளை நிறைவேற்றுவது, அவர்களின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்வது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டுதான் இந்த மார்க்கம் நம்மிடத்தில் வந்து சேர்ந்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டுதான் அல்லாஹ்வை நாம் அறிந்திருக்கிறோம். பெருமானார் அவர்கள் கொண்டு வந்த இந்த ஏகத்துவ கொள்கையை கொண்டுதான் நிலையான ஒரு மார்க்கத்தில் நாம் இருக்கின்றோம், உறுதியான ஒரு மார்க்கத்தில் நாம் இருக்கின்றோம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கொடுத்த ஒரு பெரும் பரிசு அல்லாஹ்வை நமக்கு கொடுத்தது, அல்லாஹ்வை நமக்கு காட்டி கொடுத்தார்கள். குர்ஆனை நம்மிடத்திலே ஒப்படைத்தார்கள், குர்ஆனினுடைய வழிகளை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள், சொல்லிக் கொடுத்தார்கள். நேர் வழி, ஹராம் ஹலால் போன்ற அனைத்தையும் ஒரு மனித குலம் எப்படி கண்ணியமாக வாழ வேண்டும் என்ற அனைத்து போதனைகளையும் இந்த உலகத்திற்கும் முஃமின்களுக்கும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பு அளவு கடந்ததாக இருக்க வேண்டும். அதனுடைய வெளிப்பாடு அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓதக்கூடியதாக இருக்க வேண்டும். ஸலவாத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் ஸலவாத்து கூறும் பொழுது நிச்சயம் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகின்றான். அதை கொண்டு நமது அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த புனிதமான ரபியுல் அவ்வலினுடைய மாதத்தில் இதை தொடர்ந்து இதிலிருந்து அதிகம் நம்மளுடைய வாழ்நாளிலே நாம் சலவாத்து சொல்லுவோம். அல்லாஹு தாலா நம்மளுடைய அனைத்து தேவைகளையும் அந்த சலவாத்தினுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் நிறைவேற்றி அருள் புரிவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகில் காணாத நமக்கு அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே பெருமானாரோடு இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுவனத்தில் நமக்கு தந்து அருள் புரிவான். ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமிக்கவர்களே, நம்ம அந்த கடந்த வாரம் வக்ஃபு திருத்த சம்பந்தமாக நாம் சொல்லி.